இந்த மீனை பாருங்க எப்படி இருக்குண்டு, வாயை பாருங்க எந்த பெரிய வாயண்டு.
பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சதைய சத மீனா இருக்குது. பார்க்கக்குள்ளேயே ஒரு ஆசையா இருக்குது. எனக்கு சின்னண்டா பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்குமா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்?
சமையல் வீடியோ தான் பார்க்க போறோம். சமையலுக்கு தேவையான ஒரு ஆள் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். வாங்க போவோம்.
விஜயப்படு விஜயப்படுங்க அதிபதியை காட்ட போறோம். முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு எத்தனை கிலோன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இலங்கை மதிப்புல வந்துட்டு எவ்வளவு விலை வந்துட்டு வரும்னு சொல்லுங்க. சொல்ற அளவுக்கு நாங்க முக்கியமா ஒரு பிரைஸ் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம விரால் மீன் எப்படி சமைக்க போறோம்னு காட்ட போறோம். மறக்காம வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. பெஸ்ட்டுக்கு இந்த ஹைட்டை பாருங்க, இவங்க ஹைட்டை பார்த்தா தெரியும் எவ்வளவு ஹைட்ல இருக்குது பாருங்க, எந்த பெரிய மீன். சோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, பெரிய ஒரு உருப்படி உண்டு, முதல மாதிரி இருக்குதா? அது மட்டும் இல்லாம இலங்கை ருபீஸ்ல வந்துட்டு இது எவ்வளவு வரும்னு சொல்லுங்க. சோ வாங்க மீன் வெட்டுறது எப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இது எல்லாராலையும் வெட்டிட முடியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் உண்டு. சோ அதை நாங்க இப்ப சாதிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம் இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து வாங்கின மீன் இதுதான். இந்த மீன் ரெண்டு வகையான மீன் நாங்க வாங்கியிருக்கிறோம். இதுல பேர் வந்து மீசப்பனையான் மீன், இதுல பேர் வந்து விரால் மீன். இது ரெண்டுமே உரிச்சுதான் ஆக்கணுமாமாம். மற்றது ஆஹ் இவர் இந்த மீன்ல வந்து வழுவழுப்பு தன்மை கூடவா இருக்கும், வெட்டக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு மீனையும் உங்களோட ஊர்ல என்ன பேர் சொல்லுவாங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு மீசக்கார மீன் சொல்லுவாங்க. ஸோ மறக்காம வந்துட்டு உங்களோட ஊரில் என்ன பேருன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க. அதாவது இந்த மீன் வெட்டுற முறையை பாருங்க, என்ன டைப்பில் வந்து அம்மா மீன் வெட்டுறா வந்து பாருங்க. என்ன சொன்னால் இது வந்துட்டு டிஃப்ரெண்ட், எல்லா மீன் மாதிரி வந்துட்டு வெட்ட முடியாது. இங்கே பாருங்க, இந்த மீனுக்குள்ளே சினல் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, சினை இருக்குது பார்த்தீங்களா, சினை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் தோலை வந்துட்டு உரிச்சு தான் சமைப்பாங்க. ஏன்னு தெரியாது. அது வந்துட்டு நிறைய வந்துட்டு அதில் செதில் கூட இருக்கிறபடியா உரிச்சி சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி உரிபடுதுண்டு. இது வந்துட்டு வெளிநாட்டுல இருக்கிறது வந்துட்டு என்ன பொறுத்த கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்மளோட ஊர் குளத்தூர்ல கிடைக்கிற மீன் தான் இந்த மீன். அது மட்டும் இல்லாமல் இது வெளிநாட்டுல இருந்து வாராக்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னு சொன்னால் வெளிநாட்டு வழியை வந்துட்டு இப்படியான மீன் வகைகள் வந்துட்டு கிடைக்கிற கொஞ்சம் கஷ்டம். அதால் வந்துட்டு வெளிநாட்டுலேருந்து வாரவங்க, யூரோப்லேருந்து வாரவங்க சம் சம்டைம் இதை வந்துட்டு விரும்பி சாப்பிட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது இந்த மீன் வந்துட்டு ஆறுக்கெல்லாம் வந்துட்டு விருப்பம் வந்து மறக்காமல் வந்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் கிடக்குண்டு.
இந்த மீன் கொசுகள் கூட கிடக்கு, தெரியும் தானே. மீன் வெட்டக்குள்ளே கொசு நிறைய கிடக்கும். நம்மளோட ஸ்ரீலங்காவோட தேசிய பிராணியாக கொசுவாக நாங்கள் அறிவிக்கப்படும். ஏன்னு சொன்னால் நிறைய கொசுக்கள் தெரியுது. இங்கே பாருங்க, இவனையும் ஒரு நாளைக்கு போடணும். வந்து பார்த்து நிற்கான். இவன் என்ன நீ சாவுட்டுக்கு வந்து ஏன் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, வந்து அழுதுட்டு போகிறான். ஏன்னா விரால் மீன் செத்து தானே, இவன் சாக வந்து அழுதுட்டு போகிறான். என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே என்று சோகத்தில் பாட்டு படிச்சுட்டு போகுது. இந்த மீன் உரிக்கிற ஸ்டைலை பாருங்க எப்படி வந்து. யார் யாருக்கெல்லாம் அந்த மீன் கேர்ள்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் யார் யாருக்கு உ உரிக்க தெரியும்னு சொல்லுங்கள். அம்மாக்கள் சமைச்சு தந்தால் சாப்பிடக்கூடிய கேர்ள்ஸ் தான் இப்போ நிறைய அதிகம். பட் அந்த சமயத்துலேயே அம்மாக்களை ஹெல்ப் பண்ணுற கேர்ள்ஸ் இருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த கேர்ள்ஸை வந்து தப்பாக சொன்னிட்டு நினச்சிடாங்க. அம்மா வந்து இந்த மீனை வந்து ரெண்டாக வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய மீனை வந்து ரெண்டாக வெட்டுக்கிறாங்க. மீனை காட்டும், கிட்ட போய் காட்டும் பாருங்க. ஏய், இங்கே பாருங்கடா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், விரால் மீன் வந்து வெட்டுப்படுது. விரால் மீன் வந்துட்டு வெட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொன்னால் பெரிய மீன், அதை பிடிச்சி கட்டுறது பிடிச்சி வெட்டுறதும் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அதில் செதில் வந்துட்டு கூட இருக்கும். இங்கே பாருங்க எப்படி வெட்டுப்படுதுண்டு. ஓரளவான மீன் சொன்னீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, மீன் வெட்டுறது ஈஸி. அம்மா வந்து வெட்டி கொண்டு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் வாங்கின மீன் வந்துட்டு பெரிய மீன், கிட்டத்தட்ட சொல்ல மாட்டேன். மறக்காம நீங்கள் வந்து இந்த மீன் எத்தனை கிலோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஊர் குளத்தில் கிடைக்கும், ஆற்றுல கிடைக்கும். இதெல்லாம் நம்ம பாட்டி வந்து நிறைய பேர் இந்த மீன் வந்து பிடிச்சி கொண்டு இருக்காங்க. இங்க பாருங்க எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. பெஸ்ட்டுக்கு தலையை வந்து வெட்டப்படுது. இப்போ விரால் மீனுடன் சண்டை பிடித்து கொண்டு கொண்டிருக்கா அம்மா. இங்க பாருங்க, அம்மா ஜெயிப்பா மீன் ஜெயிக்குமா? கையை கையை வெட்டி விட்றாங்க. அம்மா ஜோசிப்பா, இவங்களோட படத்துல பாடு இருக்கே நம்ம கடவுள்.
தலையை வெட்டி தாச்சு தொக்கு போட்டு.
இந்த மீனை பாருங்க எப்படி இருக்குண்டு. வாயை பாருங்க எந்த பெரிய வாயண்டு. மீன் வாயை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. முதல்ல மாதிரி விரால் மீன் எப்படி வெட்டுன்னு பாருங்க. ரொம்ப பெரிய மீனாக இருந்தால் பெஸ்ட்டுக்கு வந்துட்டு வகுத்துக்கு நடுவால் வெட்டணும், ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி.
என்னடி அடிக்கிறீங்க?
வெட்ட பார்த்தீங்களா விரால் மீன் பாம்பு வெட்டுற மாதிரி இருக்கா?
அம்மா
வெட்ட பாருங்க எப்படி வெட்டுப்படுதுண்டு.
ஆ எந்த
அது வந்து குடல்.
அப்ப அம்மையா போட்டு இதில் அடிப்பாங்க மாடி அம்மா இந்த வாங்கி கொண்டு
தே.
சாப்பிடு.
எனக்கு.
மீன் தோல் எப்படி உரிக்காம பாருங்க அம்மா. ரொம்ப கஷ்டம், சின்ன வேலை இல்லை இது மீன் உரிக்கிறது. பாருங்க, இதுக்கு வேற ஒரு பியர் அடிக்கணும் போல. அப்படி குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கும் உடம்புக்கும் குடும்பத்துக்கும் கேடு. அதில் வந்து யாரும் வந்து குடிச்சிடாதீங்க, நல்ல இல்லது. இங்கே பாருங்க, சரியா பாம்போட தோல் மாதிரி இருக்கியா, எப்படி உரிபடுதுன்னு பாருங்க. ஓ ம் சின்ன வேலை இல்லை ஆள் உரிக்கிறது. பார்க்குற யாராவது விரால் மீன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் ரெண்டு மறக்காம வந்துட்டு கொமெண்டில் சொல்லிட்டு போவாங்க. காக்காயை பிடிக்கும் போல, காக்கா ஓன்னு. ஓய் ஓய், உனக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும்டா அப்படி சொல்லுங்க காக்கா. சின்ன சின்ன வாங்கினா வெட்டுங்க, குடும்பம் மெம்பர்ஸ் கூடமா சின்ன சின்ன துண்டா வெட்டுங்க. பாருங்க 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 பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்துட்டு மீன் இந்த விரால் மீன் தலையை வெட்டி கொண்டு இருக்கிறாவு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு மீன் தோலை உரிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் அம்மா வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டாவு. அதில் வந்துட்டு நான் வந்து ஹெல்ப் பண்ணலாடா. ரொம்ப கஷ்டமாக இருந்து சின்ன வேலை இல்லை இந்த மீன் உரிக்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ எனர்ஜி வேணும். ஏன்னா ஒரு உடும்புற ஒரு பிளந்த அந்த நல்ல ஒரு எனர்ஜி இருந்தால் தான் இதை உரிக்கலாம். ஏன்னா அந்தளவு கஷ்டமாக இருக்கும், ரைட்டாக இருக்கும். ஸோ அதுக்கும் வந்துட்டு மெத்தட் தெரிஞ்சால் தான் அழகாக வந்துட்டு உரிக்கலாம். சும்மா வந்துட்டு நம்ம உரிச்சிட்டு போக முடியாது. என்ன பாருங்கள், நானே வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு உரிச்சு கொண்டு இருக்கேன்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த சைடும் வந்துட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பெலனை வச்சு இழுத்து வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். ஏன்னு சொன்னால் ஒரு மீனை சாதித்த ஒரு ஃபீலிங் எனக்கு மீனை வெட்டி முடிய. ஸோ இனி வந்துட்டு மீனை வந்துட்டு துண்டு போட போகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த மீன் வெட்டுற சின்ன விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு முள்ளும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு என்ன சொல்ற பலமாக இருக்கும், ஒரு கணத்தை சரியான ஸ்ட்ராங்கான முள். ஸோ அம்மா வந்து எப்படி வந்து ரைனிங் தரான்னு பாருங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து நடுவில் வெட்டினாங்க. நடுவில் வெட்டி ஏன்னா வீட்டில் மெம்பர்ஸ் கூட வடியாக சின்ன சின்ன துண்டா வடியாக போட்டு சமைக்கலாம்ண்டு அம்மா அடிக்கடி வந்துட்டு எங்களை குழப்பிட்டே இருந்தாங்க. ஸோ எனிவே வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டாக பிளந்துட்டு அழகாக வந்துட்டு வெட்டலாம் வேண்டி யோசிச்சேன். பாருங்க எப்படி வெட்டு பண்ணு, வெட்டே படுதில்லை. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் தான் இந்த விரால் மீன். ஸோ வெயிட் பண்ணி இருந்து பாருங்கள் எப்படி வெட்டுறேன்ண்டு. ஸோ அழகாக வந்து நடுவால் புலந்து உண்மையாக வெட்டி கொண்டிருந்தேன். ஏன்னு சொன்னால் இந்த சதண்டபடியாக ஈஸியாக வெட்டு, ஆனால் முள்ளில் பட்டதான் கிடைக்க கிடைக்க வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். மீனை கோணக்கமானக்க வெட்டி விட்டேன். எனிவே இனி வந்துட்டு துண்டு போடுறது தான். அழகாக வந்துட்டு சின்ன சின்ன துண்டு போடணும். முள் போகுதுன்றபடியாக கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு பாருங்கள். வெட்டே படுதில்லை அந்தளவுக்கு. கட்டிங் போர்டு இருந்தால் சர சர ரெண்டு அரிஞ்சிட்டு போகலாம். ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்துட்டு தெரியும் தானே, என் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு நான் இறங்கிட்டேன். கேர்ள்ஸும் வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் பார்க்கீங்கன்னு சொன்னால் மீன் வெட்ட தெரியுமென்ட்டு மறக்காம சொல்லிட்டு போங்க. வெட்டி வெட்டி ஏழாமல் நான் அடுத்த துண்டு எடுத்து வெட்ட பார்த்தேன் பாருங்க. அது வந்து நைஸாக வெட்டுப்பட்டுச்சு. ஸோ ஒரு அளவான துண்டாக வந்துட்டு ஸ்லேஸ் ஸ்லேஸாக வந்துட்டு கட் பண்ணி கொண்டு நான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியம் வந்துட்டு இப்படி என்ன போல் வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஏன்னு சொன்னால் சிலாக்கள் வந்துட்டு சிலாக்கள் அதாவது எல்லாரையும் சொல்ல வரலன்னா சில சிலவங்க வந்துட்டு ஒரு சில பாட்டி வந்துட்டு இப்படி அம்மா மாரை மட்டும் வேலையை வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. பட் அம்மாவுங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்ல மாதிரி இருக்கும். ஸோ நான் அவங்களும் வந்துட்டு கஷ்டப்பட்டு இந்த உடம்பு வலியெல்லாம் தாங்கி வந்துட்டு நம்மள்கிட்ட சொல்லாமல் வந்துட்டு அதெல்லாம் தாங்கி வேலை செய்வாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சொல்லி பண்ணீங்கன்னு சொன்னால் ஸோ அவங்களுக்கு இருக்கிற சின்ன ஒரு உதவியாக இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு நான் நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு இந்த மீனை வந்து வெட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கிளீனிங் ப்ராசஸிங் வந்துட்டு போய் கொண்டிருக்குது. மீனை வந்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வடிவாக க்ளீன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல சுத்தத்தை தரும். ஏன்னு சொன்னால் தெரியும் தானே, மண் அது இதுன்றபடியாக வர கறியே டேஸ்ட்டே கொலைப்பட்டுரும். கொஞ்சம் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு மீன் அதாவது ஊர்லேருந்து ஊர்லேருந்து சமைக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சிலவில் வந்துட்டு மீன் வெட்டியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, வெட்டி கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மீன் வந்துட்டு எவ்வளோக்கு கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஊரில் வந்துட்டு எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நம்ம வாங்கி சமைக்க போகிறோன்னு சொன்னால் தான் வந்துட்டு வடிவ நல்லபடியாக க்ளீன் பண்ணி எல்லாமே நீட்டாக செய்ய வேண்டியிருக்கும். இங்கே பாருங்கள், அம்மா வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றா நோண்டி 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 க்ளீன் பண்ணி கொண்டிருக்கா வேண்டு. ஸோ தெரியும் தானே, பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து சமைக்கணுன்றதுக்காக வடி அழகாக வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாவு.
இப்ப நாங்க சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப என்னென்ன பொருட்கள் அதுக்கு போடணும்ன்றத வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம். நாலு கரண்டி மிளகாய் தூள் சேர்த்து கொள்ளுங்க. ஓகே, அடுத்ததான் நாங்க தேங்காய் பால் சேர்த்து கொள்ள போறோம். தேவையான அளவு, நீங்க எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு பால் சேர்த்து கொள்ளுங்க. அதோட கொருக்கா புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்ப வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். கட்டியும் முட்டியுமா இருக்கக்கூடாது தானே, அதால நம்ம போட்டது எல்லாமே சேர்றதுக்கு மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்ப நாம மீனை சேர்த்து கொள்ளுவோம்.
பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சதைய சத மீனா இருக்குது. பார்க்கக்குள்ளேயே ஒரு ஆசையா இருக்குது. இது ஆத்து மீனாண்ட கேட்குற அளவுக்கு இந்த மீன் வச்சிருக்குது நம்மளை. சமைச்சு இன்றைக்கு ஒரு புட்டி ஒன்று பிடிப்போம். குட்டி குட்டி சினை நம்மளை கிடச்சிருக்கு. ஏ எனக்கு சினண்டா பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்குமா? ஸோ இதை நல்லா நம்ம குழப்புவோம். கையால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். அப்பதான் அந்த மீனுக்குள்ள போய் அந்த மிளகாய் தூள் உப்பு எல்லாம் போய் சேர்ற அளவுக்கு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து அடுப்பில் வைப்போம். அடுப்பில் வச்சுட்டு இப்போ வழியாக பற்ற வைப்போம். எவ்வளோ கூட பற்ற வைக்கும் அந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து சமையல் ரெடி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. ஒரு பக்கம் குழம்பு வந்துட்டு நம்ம இந்த குழப்பி விடுவோம். அதுக்காக நீங்களும் வந்துட்டு இப்படி செஞ்சுட்டாங்க. பட் ஏன்னா ஓவராக வந்துட்டு நம்ம ஸ்பூன் போட்டோம்னு சொன்னால் வந்துட்டு என்ன நடக்குன்னு சொன்னால் மீன் வந்து தீய பார்க்கும். அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உசுப்பி விடுறோம். நெருப்பை நம்ம எவ்வளோ போடுறோமோ குக்கரில் சமைக்கிறாங்க சமைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அடுப்பில் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வடிவ அழகாக சமைச்சு காட்ட தான் அடுப்பில் வந்துட்டு சமைச்சு கொண்டு இருக்கிறோம். பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவா மிக்ஸ் பண்ணி விடுறோம். ஓ மண்டே பார், மீன் கொஞ்சம் நல்லா இப்போ அவிஞ்சிட்டு. ஓகே காடுங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்குது. ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு வெங்காயத்தை சேர்த்து கொள்ள போகிறோம். குழம்பு காட்டு காட்டு குழம்பு காட்டுங்க. அடுத்து வந்துட்டு தலைப்பால் சேர்த்து கொள்கிறோம். தலைப்பால் இது தண்ணியில் ஊற்றாம. அடுத்து வந்து மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்து கொள்கிறோம். இன்னொரு மசாலா என்ன இன்னொரு மசாலா தூள் போடுறோம். பரவாயில்ல, எடுங்க எடுங்க.
இது என்ன மாதிரி அடுத்து கடைசியாக வந்து சின்ன ஜீரகம் போட்டுக்கொள்கிறோம். லைட்டாக சேர்த்து கொள்ளுங்க. ஸோ கடைசியாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க அழகா. கிட்ட கொண்டு ஆடுங்க. குழம்பு வச்சு வலிஞ்சிடும் சைட்டா. அடுத்து அடி பிடிச்சிட்டு குழம்பு டேஸ்ட்டை பார்த்துட்டு மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் உப்பு உப்பு பாருங்க. சூப்பர் அந்த மாதிரி. அம்மா இங்க வா, அம்மா டேஸ்ட் பாரு. சரிதா டேஸ்ட் பாரு.
நான் போக நேரமே இல்லை எனக்கு.
மரண கறி சாப் உனக்கு சொல்லிக்க. ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்துட்டு சமைச்சு முடிச்சிட்டோம். அந்த மாதிரி ஆ என்னங்க வாங்க. சரி இனி சாப்பிட்டா சரி, பை பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிரமத்து மத்தியில் நாங்கள் வந்துட்டு டெய்லி வந்துட்டு சில வேளை மட்டும்தான் வந்துட்டு வீடியோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுது தவிர மற்றபடி நாங்கள் டெய்லி எங்களுக்கு கஷ்டப்பட்டு இப்போ கூட சொன்ன நம்ம மாட்டீங்க எனக்கு வந்துட்டு ஒரு கண் வந்துட்டு வருத்தம். ஸோ அந்த வருத்தத்தில் கூட இந்த வீடியோ வந்துட்டு எடுக்கிறேன். நாங்கள் சாப்பிடணும் என்று மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தரணும். ஸோ உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும் தான் இந்த இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கான ஆதரவு வேண்டி தான் நாங்கள் நிற்கிறோம். மறக்காம உங்களோட ஆதரவை தாங்க. நீங்கள் ஏதாவது
ஸோ அவர் சொன்னது போலதான் நானும் சொல்றேன். இந்த வீடியோல எதுவும் குறைகள் இருந்தா உங்கள்ட்ட நீங்க சொல்லலாம், சொல்லுங்க, கட்டாயம் சொல்லணும். அது இந்த வீடியோக்கு ஆதரவு குறைவா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு சப்போர்ட் தாங்க, அண்ட் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம. அது மட்டும் இல்லாம எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசுன்னு சொன்னா ஏன்னு சொன்னா நியூ வியூவர்ஸ் தான் வந்துட்டு நிறைய பேர் பார்க்கீங்க. ஸோ மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூவா வரும். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கின்ற உங்கள் நான் வினு.
Ranu, bye Bye.
Bye bye.